விழா காணும் இந்நாளில் உறுப்பினர்கள், முக்கியஸ்தர்கள் மற்றும் விழா குழுவினரும் எனது கனிவான
நமது சிறையில் ஓய்வு பெற்ற மதிப்பிற்குரிய சிறைத்துறை சிறைத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற சிறை அலுவலர் திருவாளர் சிறை முதல் தலைமை காவலரும் அவரது மகன் திரு உதவி ஆய்வாளர் காவல் உதவி ஆய்வாளர் திரு கே எம் பாபு அவர்களையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகின்றேன். அவரை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இவர் நமது முன்னாள் முதல் தலைமை காவலர் ஃபார்ட்டி ஒன் மாணிக்கம் அவர்களின் மகன் திரு காவல் உதவி ஆய்வாளர் கோயம்புத்தூரிலிருந்து நமது விழாவிற்காக மிகவும் சிரமம்.
பென்ஷன் பேப்பரை தயார் பண்ணி அதை கொடுத்து அதை வந்து அதிகாரிகள்லாம் பார்த்து, நிர்வாக அதிகாரிகள்லாம் பார்த்து கண்காணிப்பாளர்கிட்ட கையெழுத்து வாங்கி ஏஜிக்கு அனுப்பியாச்சு. ஏஜி இப்போ செவத்துல அடிச்ச பந்து மாதிரி திரும்பி அனுப்பிட்டான். இதில் வந்து ட்ரெஸரிலாம் கன்சல்ட் பண்ணணும், போய் தாலுகா ஆஃபீஸில் போய் இவர் தான் இவருடைய மனைவி என்று சான்று வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாங்க.
அனைவரும் தண்ணீர் பாட்டில் பெற்றுக் கொள்ளவும்.
அதுவும் சான்று வாங்கி.
புக்கு புக்கு கையில் புக்கு கையில் வைங்க, புக்கு கையில் வைங்க.
ஒரு நாள் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா வந்து ட்ரைனிங் முடிச்சவங்க வந்து நாட்கால.
நான் வி பழனி, வேலூர் மாவட்ட ஓய்வு பெற்ற சிறை பணியாளர் சங்கத்தின் செயலாளர் பேசுகிறேன். இன்று இருபத்தஞ்சி ரெண்டு இருபத்தி நாலு ஞாயிறு அன்று வேலூர் தொரப்பாடி ராம்சேட் நகர் அருகிலுள்ள சங்கம் மகாலில் எங்களுடைய பன்னிரெண்டாம் ஆண்டு துவக்க விழா ஆண்டு விழா நடந்தது. இந்த ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற டிஐஜி திரு முனிவேலு அவர்களும் மற்றும் திரு அப்துல் ரஹ்மான் கண்காணிப்பாளர் மத்திய சிறை வேலூர் அவர்களும் திரு கனகசுப்பிரமணியம் அவர்களும் மற்றும் மாநில தலைவர் திரு சின்னப்பு சேலம் அவர்களும் மாநில செயலாளர் திரு கருத்த பாண்டி அவர்களும் இந்த விழாவிற்கு வந்திருந்தார்கள். மேலும் வேலூர் இந்த வேலூர் ஆண்டு விழாவிற்கு மாநிலம் முழுவதும் இருந்து அனைத்து மாவட்ட சங்கத்தின் நிர்வாகிகளும் மற்றும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டார்கள். இவ்விழாவில் ஓய்வு பெற்ற சிறைப்பணியாளர் சங்கத்தின் முக்கிய கோரிக்கையாக எங்களுக்கு இட ஒரு ஒரு சங்க கட்டிடம் கட்டுவதற்கு சிறிது இடம் எங்களுக்கு வழங்குமாறு சிறைத்துறை தலைமை அலுவலரை நான் கேட்டுக்கொள்கின்றேன். கட்டிடம் இல்லாமல் நாங்கள் வாடகையில் இந்த சங்கத்தின் நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றோம். ஆகவே எவ்வளவோ இடம் இருக்கிறது வேலூர் தொரப்பாடி சிறைக்கு அருகில். அதில் ஓரளவுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு மூணு சென்ட் நிலத்தை வழங்கினால் நாங்களே அந்த சங்கத்தை சங்கத்தின் கட்டிடத்தை நாங்களே கட்டிக்கொள்வோம் என்று இதன் மூலம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். முக்கிய கோரிக்கையாக இதை நான் வைக்கின்றேன். அடுத்து இந்த சிறைத்துறையில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தற்காலிக பணியில் இருக்கும் ஐந்து காவலர்களின் பணி நீக்கத்தை ரத்து செய்து இந்த அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதற்காக நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுக்கு ஓய்வூதிய பணப்பலன்களை விரைவில் வழங்குமாறு இந்த சங்கம் அரசை மனமோந்து கேட்டுக்கொள்கின்றது.